வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். suntv-யில் வர திங்கட்கிழமையிலிருந்து சில முக்கியமான சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. அது என்னென்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வரும் திங்கட்கிழமையிலிருந்து ஸ்ருதி சஞ்சீவ் இருவரும் சேர்ந்து நடித்து வெளியாக இருக்கிற serial தான் Lakshmi serial. இந்த சீரியலுக்குன்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு வருது. இந்த நிலையில் இந்த சீரியலோட time ஸ்லாட் இப்போது அலாட் பண்ணியிருக்காங்க. வரும் திங்கட்கிழமையிலிருந்து மதியம் 2:30 மணிக்கு இந்த serial ஒளிபரப்பாகுன்ற தகவல் இப்போது அஃபீஷியலாக வெளியே இருக்குது. இதுவரைக்கும் மதியம் 2:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த aruvi serial வரும் திங்கட்கிழமையிலிருந்து மதியம் 12 மணிக்கு ஒளிபரப்பாகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. மதியம் 12 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த meena serial மதியம் 11 மணிக்கு ஒளிபரப்பாகுன்ற தகவலும் இப்போது வெளியே இருக்குது. இந்த நேரம் மாற்றம் வர்ற திங்கட்கிழமையிலிருந்து அமல்படுத்தப்படும்னு இப்போது தகவல் வெளியே இருக்குது. இந்த நேரம் மாற்றம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.